வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ், சரண் சிங், விஞ்ஞானி சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது பிரதமர் மோடி அறிவிப்பு. தை அமாவாசையை ஒட்டி பவானி கூடுதுறையில் குவிந்த பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. உலக அளவில் இருநூத்தி இருபத்தி மூன்று தடவை உருமாற்றம் அடைந்துள்ளது. கொரோனா தொடர்ந்து நம்முடனே இருக்கும், மத்திய சுகாதாரத்துறை மந்திரி தகவல். புகார்கள் நிரூபணமானதால் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை பணி இடைநீக்கம் செய்ய உத்தரவு. துணைவேந்தருக்கு உயர்கல்வித்துறை கடிதம். போலி பில் தயாரிக்கும் வணிகர்கள் மீது கடும் நடவடிக்கை, அமைச்சர் பி மூர்த்தி உத்தரவு. அமித்ஷாவுடன் சந்திரபாபு நாயுடு பேசிய நிலையில் பிரதமர் மோடியுடன் ஜெகன்மோகன் ரெட்டி சந்திப்பு. ஆந்திர அரசியலில் பரபரப்பு. ஆற்றுப்படை அறக்கட்டளை சார்பில் நீட் தேர்வுக்கான ஒரு நாள் இலவச பயிற்சி முகாம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். குடும்பத்துக்கு முன்னுரிமை அளித்து நாட்டை நெருக்கடியில் தள்ளியது காங்கிரஸ் அரசு. சாம்பலாக்கிய நிலக்கரியை வைரமாக்கினோம், மக்களவையில் நிர்மலா சீதாராமன் பேச்சு. காதலர் தின கொண்டாட்டத்திற்காக ஒசூரில் இருந்து வெளிநாடுகளுக்கு பறக்கும் எழுபத்தைந்து லட்சம் ரோஜா மலர்கள். அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிய பக்தர்கள். புதுக்கோட்டை அருகே எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு. பெரம்பலூரில் மாயமான ஆசிரியை கொன்று உடல் எரிப்பு. கைதான ஆசிரியர் பரபரப்பு வாக்குமூலம். பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தல், இம்ரான்கானின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் முன்னிலை. கோவில்களில் தை அமாவாசை சிறப்பு வழிபாடு. கோபி, அந்தியூர், வெள்ளித்திருப்பூர் பகுதிகளில் போதை மாத்திரைகளை விற்ற ஆட்டோ டிரைவர் உட்பட மூன்று பேர் கைது. திப்ப மலைப்பகுதியில் சிறுத்தை புலி நடமாட்டம், நேரில் பார்த்த வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி. உத்தரகாண்ட் வன்முறையில் ஆறு பேர் பலி. ஊரடங்கு அமல், கலவரக்காரர்களை கண்டதும் சுட உத்தரவு. ஜே பி நட்டாவை அடுத்து பிரதமர் மோடியுடன் நடிகை சுமலதா எம்பி திடீர் சந்திப்பு. மண்டியா தொகுதியை கைப்பற்ற தீவிர முயற்சி. எம்ஜிஆரை இழிவாக பேசிய ஆ ராசாவை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பேச்சு. இந்தியாவில் தொண்ணூற்றி ஏழு கோடி பேருக்கு வாக்குரிமை, இரண்டரை கோடி பேர் புதிய வாக்காளர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று உரிமை மீட்பதை இலக்கு, ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. திண்டல் முருகன் கோவிலில் இரண்டே கால் கோடியில் ராஜகோபுரம் அமைக்கும் பணி அமைச்சர்கள் முத்துசாமி, சேகர்பாபு தொடங்கி வைத்தனர். சிவகிரி அருகே பரிதாபம், லாரி சக்கரம் ஏறியதில் தலை நசுங்கி சிறுமி பலி. ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல். கொங்கு மாவட்டங்களில் பெறப்படும் வரி மற்ற மாவட்டங்களுக்கு வழங்குவது ஏன்? தமிழக அரசுக்கு வானதி சீனிவாசன் எம்எல்ஏ கேள்வி. கொடுமுடி காவிரி ஆற்றங்கரையில் தை அமாவாசையை ஒட்டி தர்ப்பணம் கொடுத்த பக்தர்கள்.
மண் பேசும் வரலாறு படைத்தார். பசுமை புரட்சியின் தந்தைக்கு பாரத ரத்னா விருது. பெங்களூரு, ஒசூர் சுற்று வட்டார பகுதிகளில் மத்திய நிதி மந்திரி பெயரை பயன்படுத்தி கடன் தருவதாக இரண்டு கோடி மோசடி. பெண் உட்பட ஆறு பேர் கைது. கோயம்பேட்டில் இருந்து பயணிகளை ஏற்றிச் செல்ல ஆம்னி பஸ்களுக்கு நிபந்தனைகளுடன் அனுமதி. ஐகோர்ட் உத்தரவு. ஈரோட்டில் நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளுடன் விவசாயம் பால் உற்பத்தி கண்காட்சி நாளை நிறைவு பெறுகிறது. தீவிரமடையும் இஸ்ரேல் ஹமாஸ் போர். காசாவில் மழலையர் பள்ளிக்கூடம் மீது வான் தாக்குதல். பன்னெண்டு பேர் உயிரிழப்பு. ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.